சனி எங்கேருந்து கொடுக்க போவார்? அவர் வேலையை அவர் வாட்டிருப்பார். சனி என்பதை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுக்கூடாது. புத்தாண்டில் புது நினைவுகளை உருவாக்குங்க, புது எண்ணங்களை வளர்த்துங்க, புது விதமான தொழிலை உருவாக்குங்க. கடியாரம் ஒரு வினாடியாவது நிற்கிது, ஓடிக்கொண்டே இருக்கு. என்னோட கடமை முடிஞ்சது, அடுத்த வினாடிக்கு நான் போகிறேன். தானத்தில் சிறந்தது அன்னதானம், அதை விட சிறந்தது நிதானம். ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு இந்த குணங்கள் மாறி வரட்டும்னு உத்தரவிட்டாராம். அப்போ காலையில் ஆறு டு எட்டு நாற்பது வரைக்கும் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் கணக்கு. அதுக்கு முன்னால் உட்காந்துருக்கிறவங்களெல்லாம் தள்ளி விட்டு போகிறது, இடிச்சிட்டு போகிறது.
E-Behind நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நேர்காணலில் தவ திரு ஈஸ்வர சுவாமிகள் அவர்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் சுவாமி.
அனைவருக்கும் நமஸ்காரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் பிறந்தாச்சுங்க.
நிச்சயமா
ஒவ்வொரு புத்தாண்டுக்கும் மக்கள், பிரதான மக்களோட வேண்டுதல் என்னவா இருக்குன்னா, இந்த வருஷம் எனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது, கஷ்டங்கிறத நான் சந்திக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு இலக்கு வச்சுக்கிறாங்க, ஒரு வேண்டுதல் இருக்கு. அது சாத்தியங்களா ஒரு மனிதனுக்கு?
நல்ல கேள்வி. ஒவ்வொரு ஆண்டும் பொதுவாக புத்தாண்டுகள் மலரும் பொழுது எல்லோருடைய மனதிலும் இந்த ஆண்டு பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வரும் புத்தாண்டிலாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு செழுமை ஏற்படும் அப்படின்ற எல்லாத்தினுடைய கற்பனையில் இருக்கக்கூடிய விஷயம்தான். அது மாற்று கருத்து கிடையாது. வருடங்கள் வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும் அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள். ஒவ்வொரு மனிதனும் வந்து சின்ன உதாரணம் மட்டும் சொன்னால் உங்களுக்கு எளிமையாக புரியும். ஒரே இடத்தில் நமக்கு வந்து அடிப்படை வாழ்க்கைக்கு தேவையானது பொருளாதாரம், நோயற்ற வாழ்வு. அந்த பொருளாதாரம் வந்து ஒரே இடத்துலேருந்து நம்மளுக்கு வரணும் அப்படின்னு யார் நினைத்து கொண்டு இருக்கிறானோ அவன் தோற்றுருவான். நூறுரூவா ஒரு பக்கத்து வருதுன்னா ஒரே பக்கத்தில் நூறுரூவா வரும்னு நினைக்காம நூறு இடங்கள்லேருந்து ஒரு ரூபா வந்தால் பரவாயில்லன்னு நினச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் ஜெயிச்சிருவான். அப்போ அவன் பல தொழில் பார்க்கணும், பல சிந்தனைகள். ஒரே தொழில் ஒரே நிலைப்பாட்டிலேயே போகக்கூடாது, பல விஷயங்களை சந்திக்கணும். நூல்கள் படிக்கும்போது பல நூல்களை படிக்கணும். ஒரு சார்ந்த நூல்களை மட்டும் படித்து அதில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நம்மளுக்கு அறிவு. பல நூல்களை படிக்கும்போது பல தொகுப்பாசிரியர்கள், பல அறிஞர்கள் சொன்ன கருத்துக்கள் அனைத்து நம்மளுக்கு வரும்பொழுது எது தேவையோ எடுத்துக்கலாம். அதே போல் தொழில் அதே மாதிரி தான். நம்மளுக்கு என்ன தொழில் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம் அதில் மட்டுமே வரக்கூடிய வருமானமே நம்மளுக்கு போதும்னு நினைக்கிறவன் ஜெயிக்கவே முடியாது. அப்போ தொழிலை விரிவாக்கம் பண்ணணும். இப்போ பொருளாதாரங்கள் பல ரூபங்களில் உள்ளே வரும் பொழுது அவனுக்கு கஷ்டங்கிறது இருக்காது. அப்போ புத்தாண்டு மலரும் பொழுது ஒரு லட்சியத்தை மனசில் வைக்கணும். இந்த ஆண்டு முடிந்து விட்டது, புத்தாண்டு மலர்ந்து. அப்போ சென்ற ஆண்டில் எங்கே நம்ம தோத்தோம், எங்கே ஜெயித்தோம், எங்கே எதை தொலைச்சோம், எங்கே தேடி எடுத்தோம். அப்போது அந்த மைனஸான பகுதியை குறிப்பிட்ட நேரம் உட்கார்ந்து சிந்திச்சு அதை சரிப்படுத்திட்டு மீண்டும் புது வருடத்தில் சில காரியங்கள் நான் இனிமேல் செய்ய மாட்டேன், தவறுகள் செய்ய மாட்டேன், வாழ்க்கையில் வெற்றிக்கு வருவேன் அப்படின்னு வந்தால் நிச்சயமாக எல்லாருமே ஜெயிக்கலாம். இன்றைக்கி அறுபது விழுக்காடுகள் வந்து தவறான பாதைகளில் போகக்கூடிய மக்கள் நம்ம சந்திக்கிறோம். அது அவங்களுடைய ஹேபிட், பழக்க வழக்கம். அந்த பழக்க வழக்கங்களை மாற்றினாலே அவங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதாரங்கள் தேவைக்கு மேல் மிச்சமாகும். ஒரு சிறு தவறினால அந்த குடும்பங்கள் நிறைய இன்றைக்கி சீரழிஞ்சிட்டு இருக்குது. அப்போ வாழ்க்கையில் வந்து புது வருடம் வந்து எப்படி அவங்களை காப்பாற்று? நம்ம உழைக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கை நிறைய கொண்டு வந்து வீட்டில் குடும்பங்களை காப்பாற்றணும். எந்த நிலையுமே இல்லாமல் நம்ம வந்து புத்தாண்டு வந்து நல்லா இருக்குமா, ராசி பலன் பார்க்கலாமா, இந்த ராசி நல்லா இருக்குமா, அந்த ராசி நல்லா இருக்குமா? நேற்று கூட ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த ராசிக்கு நல்லா இருக்குமா, ஏழரை சனி விலக போகுது, சனி எப்போ கொடுப்பார், சனி எங்கேருந்து கொடுக்கப்பார், அவர் வேலையை அவர் வாட்டிருப்பார். சனி என்பதை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுக்கூடாது.
ம்.
எல்லாத்துக்கும் மாறி மாறி போயிட்டு தான் இருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி எங்களுக்கு எப்படி இருக்குது, இதே ஒரு நூறு ஃபோன் டெய்லி, எல்லோரும் நல்லா இருப்பீங்க.
ம்.
ஒரே வார்த்தை, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், அவ்வளோதான். உண்மை அதுதான். நல்லதை நினைக்கிறவனுக்கு, அதாவது எண்ணங்களே ஏணிப்படிகள். நம்மளுடைய எண்ணங்களை வந்து நல்லது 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 நம்ம அடுக்கிட்டே போகும் பொழுது அதே நம்மளுக்கு நல்லது செய்யும். புத்தாண்டு மலர்ந்ததுமே நம்மளுக்கு நல்லாகும் அப்படிங்கிறத விட புத்தாண்டில் நம்ம செய்யக்கூடிய கடமைகள் என்ன, நம்ம மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம தர்மங்கள் செஞ்சுருக்கிறோம், மக்களுக்கு எந்த அளவுக்கு சேவை செய்ய போகிறோம், எவ்வளோ நண்பர்களை சம்பாதிச்சிருக்கிறோம், அந்த நண்பர்கள் மூலமாக என்னென்ன காரியங்களை சாதிக்கிறோம், என்ன நல்ல செய்திகள் சொல்லிக்கிறோம், அவங்களிடமிருந்து பெற்ற செய்திகள் என்ன, அந்த செய்தியை எப்படி நம்ம மக்களுக்கு திரும்ப கொண்டு போகணும், அந்த மக்கள் அதை சரிப்படுத்திட்டு இருக்கிறாங்களா, சரியான பாதையில் போயிட்டு இருக்கிறாங்களா, நம்ம அதை சரியாக ஃபாலோ பண்ணுறோமா, தொடர்ந்து நம்ம பயணித்து கொண்டே இருக்கணும். அதுதான் புத்தாண்டு. புத்தாண்டில் புது நினைவுகள் உருவாக்குங்க, புது எண்ணங்களை வளர்த்துங்க, புது விதமான தொழிலை உருவாக்குங்க, புது விதமான கவிதைகளை க எழுதுங்க, புது புது கற்பனைகளை வளர்த்துங்க. எண்ணங்களே ஏணிப்படிகள், கற்பனைகள் தானே அந்த காலத்தில் உலகத்தில் மிக மிக சிறந்த ஆசிரியனாக தான்.
ம், ம், ம்.
ஒரு ஓவியம் வரையணும் அப்படின்னா ஓவியங்கிறது அவனுக்கு எப்படி வருது, அவனுள்ள இருக்கக்கூடிய ஒரு கற்பனை தானே அவனை அப்படி சித் சித்திரங்களை செதுக்கிறான்.
ஆமாம்.
அப்போ அந்த கற்பனைங்கிறது ஒன்றும் இல்லைன்னா எந்த வடிவமைப்பும் வராது.
ம்.
நாட ஒரு நாடக ஆசிரியர் வந்து நாடகம் இப்படித்தான் இருக்கணுங்கிறத வந்து அவன் வந்து உருவாக்கினதுக்கு பின்னால் தான் ஒப்பனைக்கலை, சிற்பக்கலை, சிகை அலங்காரம் இதெல்லாம் இப்படி இருக்கணும்னு ஒரு கற்பனை பண்ணுறான்.
ம். சிகையால.
அவன் பண்ணினதுக்கு பின்னால் தான் அவன் திரைப்படத்துக்குள்ளேயே வர்றான்.
ம்.
அப்படி எந்த கற்பனையுமே இல்லாமல் நான் வந்து வெறுமனே இருப்பேன், எனக்கு இந்த ஆண்டு பிறந்தது நல்லா இருக்குன்னு நினச்சா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்கிறதுக்கு இறைவன் ஆயிரம் வழிகள் சொல்லி வச்சுருக்கிறான். அதை நம்ம தான் எடுத்துக்கணும். நல்ல நண்பர்களை சம்பாதிங்க, நல்ல நண்பரோட கலந்துரையாடுங்க, நிறைய விஷயங்களை பரிமாற்றங்கள் பண்ணுங்க.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் பரிமாற்றங்கள் பண்ணணும். நல்லதை சொல்லி செய், கெடுதலை மட்டும் சொல்லாதேம்மா. நல்ல விஷயங்களை இதை பண்ண போன உன்னோட கருத்து என்ன, இதை செய் அதை செய். இன்றைக்கி எத்தனையோ பெரிய பெரிய மாமேதைகளும் மிகப்பெரிய தொழிலதிபர்களும் மாலை நேரங்கள் ஒரு இடத்துல வந்து குழுமி ஒன்று சேர்ந்து அவங்களோட எண்ணங்களை பரிமாற்றம் பண்ணும் பொழுது தோற்று போகிறவன் நான் இருக்கிற ஜெயிக்க வைக்கிறவனுடைய எண்ணம் தட்டி கூட ஜெயிக்க வச்சான். எல்லாரும் பணக்காரன் பணக்காரனாக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்க அவங்களுடைய சந்திப்பு, அவங்க அவங்களுடைய பரிமாற்றங்கள். ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டிகளும் பொறாமைகளும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் பரிமாற்றங்களுக்கு வர்றதில்லை. சகோதர ஸ்தானங்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்கள் மத்தியிலையும் ஆகட்டும், இதெல்லாம் மாறணும். இந்த பழைய காலங்கள் ஒரு மூ நாற்பது வருஷத்துக்கு முன்னே நினச்சி பாருங்க, அருமையான வாழ்க்கைகள். அந்த வாழ்க்கைக்கு எல்லாம் மீண்டும் வரணும். வந்தாங்க அப்படின்னா உலக தத்துவம் புரியும், குடும்ப வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் புரியும், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் புரியும். எந்த இடத்துல விட்டு கொடுத்தா நம்மளுக்கு காரியமாகும். ஒரு சின்ன விஷயத்துக்காக தர்க்கம் பண்ணிட்டு பல ஆண்டுகள் பேசாமல் இருப்பாங்க. விட்டு கொடுத்தா வேணா உறவு பலப்படும், வேணுங்கிற உதவிகள் நம்மளுக்கு வந்து சேரும், அருமையான வாழ்க்கைக்கு போகலாம். ஒவ்வொரு புத்தாண்டு எல்லாருக்கும் நல்ல ஆண்டுகள் தான். யாருக்கும் தவறான ஆண்டுகளாகவோ கெட்ட ஆண்டுகளாகவோ பிறப்பதில்லை. ஒரு தேதி கேலண்டர் கிழிக்கும் போது அது என்ன சொல்லுது? தேதி கேலண்டர், நான் என்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறேன்.
ம். புதுப்பித்துக் கொண்டிருக்கிறேன்.
கடியாரம் ஒரு வினாடியாவது நிற்கிது, ஓடிக்கொண்டே இருக்கு. என்னோட கடமை முடிஞ்சது, அடுத்த வினாடிக்கு நான் போகிறேன், மீண்டும் ரிவேர்ஸ் வராது.
ம்.
அது முன்னே அந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றுமே நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்துமே நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி. ஏன் பூமி பார்த்து நடக்க சொல்கிறான்? எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் எந்த பாரம் இருந்தாலும் நான் தாங்கிக் கொண்டே இருக்கிறேன்.
ம். ம்.
உங்களுடைய வெயிட் அறுபது கிலோ நீங்கள் மீண்டும் இருபத்தஞ்சு கிலோ தூக்கி தோளில் வச்சாலும் அது செமக்கு பூமி.
ம்.
இல்லை உன்னைய மட்டும்தான் நான் சமைப்பேன், நீ எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடிய இருபத்தஞ்சு கிலோ சமைக்க மாட்டேன்னு பூமி சொல்கிறது இல்லை. அப்போ பொறுமை.
ம். ம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம், அதை விட சிறந்தது நிதானம்.
ம்.
அப்போ பூமி என்ன சொல்லுது? நம்மளுக்கு பொறுமை கற்றுக் கொடுக்குது. கடிகாரம் என்ன சொல்லுது? உன்னுடைய விடாமுயற்சியை கற்றுக் கொடுக்குது. தினசரி நாளிதழ் என்ன சொல்லுது? தினமும் உன்னை புதுப்பிச்சுக்கோ, உன்னை மாற்று, நீ பழமையை நாடாத.
கண்டிப்பா.
கதவை திறந்து வெளியே வர்ற, வெளியே வரும்போது வெளிச்சம், இருள் நீங்கி வெளிச்சம் வந்துடுச்சு, பிரகாசமாக வானத்தை பாரு. நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி, பரந்த வெளியை பார்த்து நீ பகவானேன்னு சொல்லி கும்பிடு. உலகம் எப்படி விரிஞ்சு கிடக்குதோ அந்த மாதிரி உன்னோட மனசில் இருக்கக்கூடிய அழுக்காண்மைகள் எல்லாம் வெளியேறி ஒரு பரவசம் ஏற்படு. எந்த மக்களை பார்த்தாலும் நமஸ்காரம்னு ஒரு வணக்கத்தை போடு. உலகத்தில் இருக்கிற ரொம்ப உனக்கு எடுப்பான். இதைத்தான் அந்த காலத்தில் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வரக்கூடிய இந்த இந்த புத்தாண்டு எல்லாத்துக்குமே, இந்த புத்தாண்டு இல்லை, இனி வரும் புத்தாண்டு எல்லாத்துக்கும் நல்லாண்டுகளாகவே அமையும். எண்ணங்கள் நலமானால் எல்லாமே நலமாகும். அடுத்தது
சுவாமி, என்னுடைய அடுத்த கேள்வி
சொல்லுங்க.
எதிர்மறை எண்ணங்கள். எனக்கு வந்து நான் நல்லது நினைக்கணும்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் எதிர்மறை எண்ணங்கள் எனக்கு நிறைய வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ எதிர்மறை எண்ணங்கள் வர்றதுக்கான காரணம் என்ன?
எதிர்மறையான எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய காரணங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான்.
ம்.
பாசிட்டிவ், நெகட்டிவ். அதாவது பாசிட்டிவ் அப்படிங்கிறது நேர்மறையான எண்ணங்கள். நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், நம்மளுடைய பிறப்பிலிருந்து நம்மளுடைய வளர்ப்பிலிருந்து நாம் பழகக்கூடிய நண்பர்கள், பழகிய விதம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், சூழ்நிலை, தட்பவெட்ப நிலை அனைத்துமே நம்மளுக்கு நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் ஆற்றும்.
ம்.
அப்போ எதிர்மறை எண்ணங்கள் தொடர்ந்து வருது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தடவை பழகிறோம் அப்படின்னா அவருக்குள்ளே என்ன எண்ணம் இருக்குதோ அவர் கண் வழியே நம்மளுக்குள்ள அப்படியே பாஸ் ஆகும். நம்ம நேர்மறையோட எண்ணங்களில் நல்லா நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ தர்மம் கொடுக்கலாம் அப்படின்னு. அதே எண்ணத்தோடு இருக்கக்கூடியவனை சந்திக்கும் போது நம்மளுக்கு அந்த தர்மம் தொடர்ந்து நடைபெறும். எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவங்க இருந்த பேசும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே பாஸ் ஆகிடும், ரிவர்ஸ்லேயே இருக்கும்.
ம்.
அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், கண் அப்படியே வந்து அவங்களுக்கு லைட்டாக எரிச்சல் வரும், முகம் சுகம் சோர்ந்து போகும், ஃபேஸ் வேல்யூ போயிடும்.
ம். ம்.
ஃபேஸ் வேல்யூ போனதுனாலே நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே வந்தாச்சு. அப்போ நம்மளுக்குள்ளே என்ன தோணும், கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரியே பேசினதையே மனசு பேசும்.
ஓ!
அதிகாலையில் நீங்கள் எந்திரிக்கும் பொழுது நல்லா கையை தேய்ச்சி பகவானை பார்த்து, நம்ம கையை பார்த்தாலே மகாலட்சுமி பார்த்த மாதிரி, தன் கையே தனக்குதவி.
ம். ம்.
அப்போ நம்ம இந்த கை இல்லைன்னு நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, நம்மளுக்கு இந்த கை வேணும் அப்படிங்கிற போது இந்த கையை நம்ம தேய்ச்சி விட்டு போட்டு இறைவன் இதில் இருக்கிறதாக மனசில் பாவிச்சு கையில் முழிச்சு அவனவன் கடமையாற்றினான் அப்படின்னா நிச்சயம் அந்த கால பொழுது நல்ல நல்ல பொழுதாக இருக்கும். சில நேரங்களில் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ளவங்க நம்மளை வந்து எதிர்மறையான சிந்தனையோடு காலையில் எழுப்பும் பொழுது நம்மளுக்கு எமோஷன் ஆகும். இதுக்கு ஒரு சின்ன ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேதத்தில் சொல்கிறது சாத்வீகம், ரசோகுணம், தமோ குணம்னு மூணு குணம் இருக்குது.
ம். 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 ம்.
மனிதர்களை இதை முக்குணம்னு சொல்லுவாங்க. இந்த முக்குணம்னு சொல்லக்கூடியவன் முகிலன்னு சொல்லக்கூடிய ஒரு அசுர சக்தி.
ம். ம்.
அதே நடராஜ பெருமாள் காலில் மிதிச்சதா தில்லை அம்பலத்தில் நட நடனமாடக்கூடிய நடராஜர் சிலக்கடியில் பார்ப்பீங்க.
ம்.
அந்த முகிலன்னு சொல்லக்கூடிய முக்குணம் சாத்வீகம், ரசோகுணம், தமோகுணம். சாத்வீக குணம் உள்ளவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்வீக குணம் உள்ளவன் உயர்ந்த தெய்வங்களை வழிபாடு செய்வான். சாத்வீகமான தெய்வங்கள்.
ம்.
சாத்வீகத்தில் சைவ உணவுகளை சாப்பிடுவான், நல்ல சொற்களை பேசுவான், அசுப வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து வராது, யாரையும் சபிக்க மாட்டான், அரவணைச்சு கொண்டு போவான், எல்லாத்தையுமே அன்பாக நடந்துக்குவான். ஒரு ஆசிரியரை எடுத்துட்டீங்கன்னா கூட காலையில் மாணவர்கள் வந்ததுமே மாணவர்களுக்கு இவர் ஒரு வணக்கம் சொல்லி, அன்பார்ந்த குழந்தைகள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடம் படிப்பார். அதிகாரம் பண்ண மாட்டார். சாத்வீகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமான ஒரு குணம். அடுத்தது ரசோகுணம். ரசோகுணம் உள்ளவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்படித்தாலும் அடாவடித்தனமாக பேசுறது, கோபத்தை காட்டுறது, அசைவ உணவுகளை சாப்பிட்றது, அடுத்தவங்களை ஏமாற்றி வாழணுங்கிற சிந்தனையில் இருக்கிறது, உழைக்காமையே அடுத்தவங்களை உடைய பொருள்களை அபகரித்து அவங்க மனசை நோகடிச்சு அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலையே கிடையாது. ரசோகுணம் அப்படின்னா ஒரு அதிகார துஷ்பிரயோகப்படுத்தக்கூடிய குணம், அடக்கி ஆள்வது, கெட்ட வார்த்தைக்கு பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் அது ரசோகுணம் பண்ணும். அதில் சில மனிதர்கள் இருப்பாங்க. அடுத்தது தாமத குணம். இந்த தாமத குணம் உள்ளவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா மிகப்பெரிய சோம்பேறியாக இருப்பான். அவன் சௌகரியத்துக்கு எந்திரிப்பான், குளிக்க மாட்டான், ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட குளிக்க மாட்டான். பழைய சாப்பாடு சாப்பிடுவான், பழைய உடைகளை உடுத்திக்குவான், வக்கர புத்தியோடு இருப்பான். ஒருத்தர் அழிக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருப்பான். தெய்வங்களை வழிபாடு செய்வதை விட இறந்தவங்களை கும்பிட்றதுல ரொம்ப முக்கியத்துவம் காட்டுவான்.
ஓ.
இந்த சாவுக்கெல்லாம் போனால் அங்கே சாப்பிடுவான், அங்கே மிச்சமாகிற சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவான். அதில் மிச்சமாகிற சமையலை மூணு நாளைக்கு சூடு பிடிச்சி சாப்பிடுவான்.
சாவுக்கு போகிறப்போ சாப்பிடக்கூடாதுங்களா?
சாத்வீகத்தில் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஓ சரி.
ரசோ குணம் உள்ளவங்க, தாமத குணம் உள்ளவங்க சாப்பிடுவாங்க. சாத்வீக குணம் உள்ளவங்க அந்த காலங்கள், தீட்டு காலம் முடிய வரைக்கும் அவங்க வீட்டில் சாப்பிட்டு கை நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி.
ஓகே.
அப்படி அந்த தாமத குணம் உள்ளவன் வந்து தனக்கு மட்டும்தான், அவங்ககிட்ட இருந்து உதவிகள் பெற முடியாது, யாருக்கும் உதவ மாட்டாங்க, பணங்காசு சேர்த்து வச்சுக்குவாங்க. அப்படி ஒரு வக்கர புத்தியிலேயே அவங்க வாழ்வாங்க. இப்படி மூன்று குணம் உள்ளவனை இறைவன் படைத்தான்.
ஓகே.
இந்த மனிதர்கள் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற போது அதில் ஒருத்தருக்கு ஒரு தோணுது, ஏன் நம்ம மட்டுமே இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சே இருக்கணுமா, மற்றவங்கள சந்தோஷமாக இருக்கணுமா அப்படிங்கும்போது இறைவன் இடத்துல போய் கேட்டாங்களாம், ஏன் நாங்களே நாங்கள் மட்டுமே இப்படி தனித்தனியாக பிரித்து வாழணும், இது எல்லாத்துக்கும் வந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிற போது இறைவன் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு இந்த குணங்கள் மாறி வரட்டும்னு உத்தரவிட்டாராம்.
அப்போ காலையில் ஆறு டு எட்டு நாற்பது வரைக்கும் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் கணக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாத்வீக குணம் ஓடும் காலையில். அப்போ அவங்க உங்களை எழுப்புறாங்கன்னு வைங்க, தூங்கும்போது சந்தோஷமாக எந்திரிப்பீங்க, நீட்டாக குளிச்சுட்டு சாமி கிட்ட போய் ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகிறது வர்றது எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த எட்டு நாற்பதுக்குள்ளே திடீர்னு ஒரு நாளைக்கு ரசோகுணம் ஓடும்.
ம். ம்.
அந்த குணம் ஓடும்போது எழுப்புனாங்கன்னா நம்ம எந்திரிக்கும் போது டென்ஷன்லேயும் எந்திரிப்போம்.
ம். ம்.
எப்போ பார்த்தாலும் இதே வேலையை எல்லாத்துக்கும் வந்து எழுப்பிட்டு எந்திரிக்கும் போதே நம்ம வல்ல வல்ல சத்தம் போட்டு திட்டிகிட்டே எந்திரிப்போம்.
அதான்.
அந்த எட்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்குள்ளே எதையோ உடைக்கிறது, தூக்கி வீசுறது, இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில சேட்டைகள்லாம் நடக்கும்.
ம். ம்.
இதெல்லாமே அந்த குணம் ஓடுறதுனால தான். அடுத்த ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தாமத குணம் ஓடும். அன்றைக்கி தான் நம்ம எங்கே ஒரு பக்கம் ஒரு மீட்டிங் போகணும், இப்போ டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், ஒரு கோயிலுக்கு போகலான்ட்டு இருப்போம், இல்லை ஏதாவது குடும்ப சகிதம் எங்கேயாவது வெளியே. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கவே முடியாது.
ம்.
ஆனந்தமான தூக்கமும் சோம்பேறித்தனம், எந்திரிக்கவே மாட்டான், எழுத்து பற்றி படுத்துக்குவான்.
சோம்பேறித்தனம்.
இந்த மூணு குணம் மாறி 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 வரும்.
அது ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை.
நாற்பது நிமிஷத்துக்கு ஒருக்கா ரொட்டேஷன் அது அப்படியே.
ஓ!
இப்போ இந்த நேரம் நீங்கள் எங்கிட்ட உட்காந்து பேசும்போது என்ன குணம் ஓடுங்கிறது முக்கியம். இப்போ சாத்வீக குணம் ஓடுறதுனால தான் இப்போ நம்ம வந்து நல்ல விஷயங்களை பற்றி பேச முடியும்.
ம். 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 ம்.
இதே ரசோ குணம் ஓடுச்சு அப்படின்னா தர்க்கம் வரும்.
ஓ!
தாமத குணம் இருந்ததுன்னு வச்சுக்க, இன்றைக்கி எதுக்கு இப்போ பேசிட்டு பார்ப்போம், நாளைக்கு பார்க்கலாம் பார்ப்போம், that's all, அவ்வளோதான்.
ம்.
எந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த மூணு குணங்களை குணங்களை இறைவன் வந்து மக்களுக்குள்ளே பதிவு பண்ணிக்கிறான். அந்தந்த கால நேரங்களை பொறுத்து தான் இறைவன் எல்லாத்தையும் வடிவமைச்சு வச்சுருக்கிறான். இதில் வந்து எனக்கு எந்த காரியமே நடக்க நடக்கலை அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவன் வந்து தாமத குணம் உள்ளவன்.
ம். ம்.
தாமத குணம் உள்ளவன் எந்த காரியத்தை எதை எடுத்தாலுமே நெகட்டிவாக தான் சிந்திப்பான்.
ம்.
யாராவது ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறாங்கன்னா அதை பற்றி எதிர்மறையான சிந்தனையை தான் எடுத்துக்குவானே தவிர நேர்மறையை எடுத்துக்கூடிய வாய்ப்பு வராது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல ஒரு வீடே கட்டிக்கிறேன்னு அவங்ககிட்ட சொல்கிறாங்க, வரப்பா வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படி, பரவாயில்ல நல்ல முயற்சி வாழ்த்துக்கள் அப்படி சொல்லணும்.
ம். ம்.
அது சாத்வீகம் உள்ளவன்.
ம். ம்.
ரசோ குணம் உள்ளவன் என்ன சொல்லுவான், அந்த பக்கம் போனது எப்படி அமைச்சு சம்பாதிச்சானோ தெரியல, வீடு மேலே வீடு கட்டுறாம்மா.
ம்.
யாரு? ரசோ குணம் உள்ளவன்.
ரசோகுணம்.
இதே தாமத குணம் உள்ளவங்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்லுவேன், எப்படி கட்டுறானோ பார்க்கலாமே. இதுதான் வித்தியாசம். இந்த நேர்மறை எண்ணங்கள் அவங்களுக்குள்ளே பதிவானது.
ம். ம்.
இது எங்கிருந்து வருது, அவங்களுக்குள்ள ஏன் அந்த எண்ணங்கள் வருது அப்படிங்கிறது பிறப்பு ரகசியம்.
ம்ஹ்ஹ்ம்.
பிறப்பு ரகசியம். அந்த கருவறை பதிவுன்னு அடிக்கடி சொல்லுவேன்.
ம்ஹ்ம்.
கருக்கூடும் பொழுது எந்த கிரகங்கள் வந்து சேர்க்கை இருக்குதோ அந்த கிரகங்களுக்கு உண்டான குணம் அவங்களுக்குள்ள இருக்கும்.
ஓ!
அப்போ சுபகிரகங்களுடைய ஆட்சியில் அவனுடைய கருக்கொடிய வெளி உலகத்துக்கு வரும் பொழுது என் நிலையில் அவன் வெற்றி மேல் வெற்றி பெற்று எல்லா மக்களையும் பாதுகாத்து வருவான்.
ம்.
நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய நேரங்களில் அந்த கருச்சேர்க்கை ஏற்படும் பொழுது அந்த குழந்தை ஏதோ ஒரு நேரத்தில் கொஞ்சம் காலம் கழிச்சாவது அதுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்துடும்.
ம்.
எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படியே இருக்கிறேன், எனக்கே எப்படி நடக்குது. ஆனால் இறைவன் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருமா.
ஆ.
மாதம் மூணு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவான், எனக்கு பத்துலேயுமா வெறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்கிறான். அதே சாப்பாடு தான் இவனும் சாப்பிட்றான், அதே சாப்பாடு தான் அவனும் சாப்பிட்றான். ஏன் அவனுக்கு மூணு லட்சம் பத்துல?
ம்.
போதுமன்ற மனசு இல்லை.
ம்.
தேவைக்கு மேல் தேவைகளை பெருக்கிட்டு மற்றவங்க மேலே பழிய தூக்கி போட்டு தன்னை தானே ஏமாற்றிக்கிறது தான் எதிர்மறை ஆற்றல் உள்ளவங்க. நேர்மறை ஆற்றல் உள்ள என்ன உணவு எனக்கு வந்த போது இறைவன் இதுக்காக எனக்கு கை கால் சுகத்தை கொடுத்தான், மாதம் பத்தாயிரம் ரூபா வருது போது, நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு இந்த நிம்மதி நீடிச்சா போதும், இறைவன் எனக்கு நல்லது செய்யுன்னு சொல்லி அவன் வாழ்வான்.
ம். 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 ம்.
அப்போ எதிர்மறை எண்ணங்கள் யாருக்கு வர்றதோ அவனுக்கு நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் அவன் திருப்தி அடைந்து வாழ முடியாது.
ம்.
சாமி, இப்போ மக்கள் வந்து நிம்மதி வேண்டி ஆன்மீகத்தை நாடி வராங்க. ஆனால் ஆன்மீகத்திலும் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு கோயிலில் பணம் இல்லாதவன் வந்து கால்கடுக்க ஒரு இரண்டு மூணு மணி நேரம் நின்று கடவுளோட தரிச தரிசனத்தை பெற வேண்டியதாக இருக்குது. பணம் இருக்கிறவன் பத்து நிமிஷத்தில் பார்த்துட்டு போயிடுறான். இந்த நிலைப்பாடு ஆன்மீகத்தில் சரியா?
தவறான, மிகவும் தவறானது. இது சம்பந்தமாக நிறைய வருத்தங்கள் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி பரபரப்பாக மக்கள் போயிட்டு இருக்கிறதுனால அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னா, நான் ஒரு தகுதி படைத்தவன், நான் வந்து வசதி படைத்தவன், நான் வந்து அதிக நேரம் நிற்க விரும்பல, நான் வந்ததுமே சாமியை கும்பிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இவங்களை கொடுத்து பழக்கிடுறாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறான், நேராக போனதுமே அவன் தரிசனத்தை முடிச்சுட்டு போயிடுறான். ஆத்மார்த்தமான பக்தி உள்ளவன் என்ன பண்ணுறான், லைன் நின்று பயணம் போகிறான்.
ம்.
இறைவன்கிறது பொது,
ம்.
அதே நம்ம வந்து கமர்ஷியல் ஆகக்கூடாது.
ம்.
அவங்கவுங்க வந்து அதுக்குன்னு ஒரு சில நிலைப்பாடுகள் இருக்குது. அதை நம்ம வந்து இந்த கலாச்சாரத்தில் பின்பற்றணும். அதில் மக்களும் கொஞ்சம் மாறணும்.
ம்.
ஒரு நெறிமுறை இருக்குது, இறைவனை வழிபாடு செய்கிறதுக்கு நெறிமுறைகள் இருக்குது. அது பிரகாரம் இவங்க வந்து அந்த பயணங்களில் போய் இறைவனை வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்குது.
ம்.
இப்போது சில மதங்களில் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு போய் வழிபாடுகள் செய்வாங்க. நம்ம எந்த கலாச்சாரங்களில் வந்து ஒரு திட்டமிட்ட பயணம் இல்லை. கோயில் கோயில் கதவடைக்கிற நேரத்துக்கு போவாங்க, அவசரத்தில் போகிறது, போன ஸ்பாட்டில் போய் பார்க்கணும், அதுக்கு முன்னால் உட்காந்துருக்கிறவங்களெல்லாம் தள்ளி விட்டு போகிறது, இடிச்சிட்டு போகிறது.
ம்.
அன்னைக்கே வந்து கண்ணதாசன் எழுதி வச்சான், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞானத்தங்கம். அப்போ இறைவன் எங்கே இருக்கிறான்? எல்லாத்தினுடைய மனசுக்குள்ள இருக்கிறான்.
ம்.
உனக்குள்ளே இறைவன் இருக்கிறான். உள்ளம் பெருங்கோயில் ஊருடம்பே ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவமாகும். ஜீவன் சொல்லக்கூடிய காற்று தான் ஈசன். உன்னுடைய காற்றை நீ உள்ளிறங்கி நீ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீ வந்து உன்னை நினை, உனக்குள்ள இருக்கிற ஞான குருவை தேடு.
அப்போ நீ எந்த இறைவன் நீ எங்கே இருக்கிறாரோ அந்த இறைவனுடைய திருக்காட்சி நீ உட்கார்ந்த கடையிலேயே பார்க்கலாமே. அகத்தியர் அப்படித்தானே பார்த்தாரு. அப்போது ஒவ்வொரு மனிதனுக்குமே நிதானம் இல்லை, தேடல். நான் போகிற வழி ஆத்மார்த்தம் பக்தி கிடையாது. அடுத்த கோயிலுக்கு போகணும், அவ்வளோதான். நான் போனேன், சாமி கும்பிட்டா வந்தேன். என்ன என்ன போனேன், எங்கே வந்தேன்? அப்போ இறைவனிடத்தில் என்ன கேட்டேன்? கேட்க எங்கே முடிஞ்சது? தள்ளிகிட்டே இருப்பான், கேட்கவே முடியாது. ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், திருப்பதி போன சாமி என்னென்னமே நினச்சிட்டு போனால் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு நான் பாட்டுக்கு எதுவுமே பேச முடியல. பேச முடியாது. ஏன்? சந்திர பகவான் அங்கே மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய இடம், மனம் சம்பந்தப்பட்ட கிரகம் சந்திரன். அப்போ அந்த இடத்துல போய் இறைவனிடத்துல கேட்க விட மாட்டான். நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க முடியும். இது வரைக்கும் யாரும் திருப்பதியில் போய் நான் உள்ள நடந்து போகும்போது உள்ள நான் வேண்டுதல் வச்சுன்னு சொல்ல சொல்லுங்க, இது வரைக்கும் யாருமே சொல்ல முடியாது. எந்த கோயில்லையுமே
ம்.
இறைவனை பார்க்காம இருக்க வரைக்கும் தான் நம்ம பேச முடியும்.
ம்.
கண்ணில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள எதுவுமே தோணாது. அப்போ அந்த தோணாத நேரத்தில் நம்மளை அறியாமல் ஆனந்த கண்ணீர் நம்மளை அறிய கண்ணீர் வரணும். அந்த கண்ணீர் வந்தது அப்படின்னா இறைவனுடைய அருள் உனக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். சின்ன உதாரணம், அந்த காலத்தில் ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு கஷ்டம் வந்துருச்சு, ஒரு குழந்தைக்கு நோய், இல்லை யாரோ ஒருத்தர் பெரியவங்களுக்கு யாருக்கும் ஒரு நோய், என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒன்றே கால் ரூபா எடுத்து காணிக்கை கட்டி வைப்பாங்க. ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் நினச்சி ஒன்றே கால் ரூபா காணிக்கையில் நாலு நாள் கட்டி வைப்பாங்க. இறைவா இந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா உன்னோட கோயிலுக்கு வந்து அந்த காணிக்கையை செலுத்துகிறேன். இதுதான் பக்தி. அன்னைக்கு நடந்ததா இல்லையா? அன்னைக்கு யாரை மறுக்க முடியுமா?
நடக்கும். மறக்க முடியாது. ம்.
ஒரு வயசான பாட்டி வந்து விபூதி எடுத்து அது என்ன மனசுக்குள்ள நினைக்குமா, நல்லா அப்படின்னு சொல்லுமான்னு பேராண்டின்னு போடும், நின்று போகும்.
உண்மதான். கண்டிப்பா.
எப்பேற்பட்ட வியாதி நல்லாச்சு. ஏன் அன்னைக்கு சாமி இல்லையா?
ம். ம்.
அந்த சாமி இன்னைக்கு இல்லையா?
ம்.
எல்லாமே இருக்கு. நீங்கள் நம்ம நம்மளே வேணும்னே வந்து நீங்கள் ஆடம்பரப்படுத்திக்கிறது, அலங்காரப்படுத்திக்கிறது, ஆன்மீகத்தை வந்து துஷ்பிரயோகப்படுத்துறது, ஒரு கோயில்களில் வந்து ஒரு வழிபாடு ஸ்தலங்களை வந்து தூய்மை இல்லாமல் வச்சுக்கிறது, இதெல்லாமே நம்மளாக பண்ணிக்கிறது தானே.
ம். ம்.
எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவன் இறைவன்.
ம்.
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்ச பூதங்கள் தான் இறைவன். ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை இந்த பஞ்சபூதங்கள் தொடர்ந்து நம்மளை கண்காணிச்சுட்டே தான் இருக்கு. எந்த அளவுக்கு நன்மை உங்களுக்கு வந்து அதிகமான மார்க் வருதோ அப்போ அந்த பஞ்சபூதங்கள் உங்களுக்கு மனமகிழ்ந்து நன்மைகளை ஆசீர்வாதம் பண்ணும். கொடிய வியாதிகள் வராது, செல்வங்கள் குறையாது, எதிராளி பகையாளி நம்மளுக்கு உருவாக மாட்டான், இது தர்ம சிந்தனைகள் உருவாகும், உறவுகள் பலப்படும், எல்லா இடத்திலும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டாகும். அதே நேரத்தில் நீங்கள் பாவங்களை செஞ்சுட்டு யாரும் பார்க்கல நினைச்சா நீ விடக்கூடிய காத்தியோடைய பார்த்துட்டு இருக்கு.
பூமி பாக்கு, ஆகாயம் பாக்கு. நீ உண்ணக்கூடிய உணவு அந்த நெருப்பினால் சமைக்கப்பட்டது. அந்த உணவே உனக்கு மருந்து மருந்தாக விஷமாகும். அப்போ அந்த செஞ்ச பாவங்களுக்கான தண்டனையை இயற்கை சட்டம்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதமே உனக்கு தரும்.
ம். கண்டிப்பா.
ஆறு இல்லை என்னை பார்க்கலன்னு நினைக்க வேண்டாம். பஞ்சபூதம் நம்மளை தொடர்ந்து கண்காணித்து கொண்டே தான் இருக்கும். ப பஞ்சபூதங்களை கட்டுப்பட்டு தான் நம்ம வாழ்க்கையை.
அதான்.
இதை மீறி நான் வாழ்ந்துருவேன்னு ஒருவரும் சொல்ல முடியாது. தர்ம சிந்தனையோடு உலக மக்கள் அனைவரும் நலமோடு வாழணும் அப்படின்னு நம்ம இறைவனிடத்தில் அன்றாடம் வேண்டிட்டு எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்குன்னு யார் நினைக்கிறானோ அவனே இறைவன்.
ம்.
தேடி எங்கேயும் போக வேண்டாம், நம்ம இடத்துலயே இருக்கு இறைவன்.
அதான்.
எந்த ரூபத்திலையும் வருவான்,
ம்.
ஒரு எறும்பா கூட வருவான்.
ம்.
இறைவனுக்கு வந்து உருவம் கிடையாது, அருவம். அவன் எது எந்த ரூபத்தில் வேணாலும் நம்ம முன்னால் நிற்பான்.
ம்.
அந்த எண்ணத்தை ஒவ்வொருத்தர் வளர்த்திட்டாங்கன்னா வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு தேடல்ங்கிறது வராது, நோய் நொடிகள் அண்டாது, வந்த நோயும் பறந்து போகும். இயற்கையிலே அவனை சரி பண்ணும்.
எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்காது.
இருக்கா எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்க நம்மளுடைய சுயநலத்துக்காக ஒவ்வொருத்தர் மேலே ஒருத்தர் பாரத்தை சுமத்துறோம். நம்ம என்னால் இந்த வெயிட்டை தூக்க முடியலன்னா ஏன் அதிகமாக எடுத்துக்கிற? நீ உனக்கு தேவையானது எடுத்துக்கோ, தேவைக்கு மேலே எடுத்துட்டு என்ன பண்ணுறது?
எடுத்துக்கோ.
அவன் வந்துட்டான், நம்ம சரியான இருந்து அப்போ கொஞ்சம் அது வரைக்கும் கொண்டு வா, சுமத்துறது கொண்டு போய் அந்த அது உனக்கு பாவம் தான்.
ம்.
நிறைய பேசலாங்கண்ணா வாழ்க்கையில். ஆனால் வந்து வாழ்க்கை தத்துவங்கிறது என்ன சொல்கிறாங்க இறைவன்? தர்ம வழி செல், அதர்ம வழி செல்லாதே, உன்னையே நீ ஏமாற்றி கொள்ளாதே. நீ ஒருத்தன் ஏமாத்தோன்னு நினச்சேன்னு நீ உன்னையே ஏமாத்திட்டு இருக்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா பஞ்சபூதம் பார்த்துட்டு இருக்குது, அது உன்னை நாளைக்கு பழிவாங்கும்.
ம். கண்டிப்பா.
இயற்கை சீற்றங்கள் எதனால் வருது? தர்மங்கள் எங்கெங்கெல்லாம் குறையும் பொழுது அங்கே இயற்கை சீற்றம் வரும்.
ஏற்றத்தாழ்வு.
அதே போல் நம்ம இடத்துல நம்ம வாழக்கூடிய இடத்த நீ சுத்தமாக வச்சுக்கோ, உன்னுடைய மன சுத்தமாக வச்சுக்கோ, உன்னுடைய எண்ணங்களை சுத்தமாக வச்சுக்கோ, உன்னை சார்ந்து இருக்கிறவங்களை நல்லவங்களா வச்சுக்கோ.
ம்.
நீ அவங்க கெட்டவங்களா இருந்தாலும் நல்லதை சொல்லிக் கொடு, அவங்கள நல்லவங்களா மாற்று. இதுவே உனக்கு இறைவனிட்ட கட்டளை. அதனால தான் அவங்களும் கூட கூட சேர்த்தி விடுறான். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு அவன் பாதையில் போயிட்டு இருப்பான்ல.
ம்.
இப்படி எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒரு செயல்பாடுகளில் வரும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை காணலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா.